Hello guys, welcome to Exams Daily. So என்னோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ ஸ்க்ரீன் ரொம்ப பிரைட்டா இருக்கா? ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். So welcome to Exams Daily. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் கிளாஸ் வந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அந்த வகையில நம்ம இனிமேல் தமிழ் கிளாஸ் வந்து நம்ம ரெகுலரா போடலாம், சரியா? ஸோ இலக்கணம் நம்ம அன்னைக்கு சிலபஸ் மாத்திருக்காங்க அப்படின்னு சொன்னப்பவே நம்ம இதை பார்த்துக்கோங்க. இலக்கணம் தான் நம்மளுக்கு வந்து 85 மார்க்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க, மிச்சம் தான் நம்மளுக்கு இலக்கியமும் உரைநடையும் கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே முதையே நம்ம பார்த்து வச்சிருந்ததுதான், சரியா? ஆனா இந்த இலக்கணம் படிக்கிறப்பயோ நிறைய பேர் என்ன இலக்கணத்துல இவ்வளவு சிலபஸ் கொடுத்துருக்காங்க, இலக்கணம்னால எனக்கு மண்டை சுத்துற வேலையாயிடுச்சு, ஸோ இலக்கணத்தை நான் எப்படி படிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இலக்கணம்ன்றது என்ன மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, அதை எப்படியெல்லாம் நம்ம படிச்சா ஈஸியா இருக்கும் அப்படின்றதான் வந்து நம்ம இங்க பார்க்க போறோம், சரியா? ஸோ இதுக்கும் போன லைஃப்க்கு என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னா, ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சிலபஸ் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றத வந்து போட்டிருப்போம், சரியா? அதாவது டிஎன்பிஎஸ்சில சிலபஸை வந்து மாத்தல, மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த நம்ம வந்து பார்த்தோம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இப்ப நம்மளோட தமிழ் பார்ட், ஓகேவா? ஸோ சில ஒர்க்ஸ்னால, பர்சனல் ஒர்க்ஸ்னால வீடியோ போட முடியல. ஸோ இனிமேல் ரெகுலராக நம்ம டெய்லி ஒரு வீடியோ, ஓகே, 2 o'clock எப்பயும் போல நம்மளோட டைம்லயே போட்டுடலாம், ஓகேவா? சரி, நோட் பண்ணிக்கோங்க. பொதுத்தமிழ். ஸோ இந்த பொதுத்தமிழ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம் அப்படின்றது இவ்வளவுதான் இலக்கணமா கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ்ல இந்த பார்ட்டு, இந்த பார்ட்டு, ஸோ அதுக்கு கீழே இருக்க பார்ட்டுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே உங்களுக்கு இலக்கணமா தான் வந்திருந்தது, சரியா? சோ அப்படி நம்ம பார்க்க போற இலக்கணங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்கள். ஸோ 11, 12 நம்ம அவ்வளவா படிக்கணும்னு தேவையில்ல. அதே மாதிரி நிறைய பேர் நான் சிறப்பு தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ இப்போதைக்கு நீங்க பொது தமிழை முதல் கவர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், சிறப்பு தமிழ் வந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? ஸோ உங்களுக்கு தமிழ்ல வந்து டவுட்ஸ் இருக்கு, நான் தமிழுக்கான கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், இல்ல டிஎன்பிஎஸ்சிக்கான ஹோல் ஆன்லைன் கிளாஸ் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஸோ கால் பண்ணுங்க. 8101234234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரியா?
இப்போதைக்கு நம்ம பொதுத்தமிழ் மட்டும் படிப்போம், சரியா? சிறப்பு தமிழ் அப்புறமா பாத்துக்கலாம். ஸோ இந்த மாறின சிலபஸை வச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலக்கணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அப்ப நான் டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் என்ன ஆச்சுன்னா, இலக்கணம் தான் ஈஸியே அப்படின்றப்போ, இல்ல இலக்கணத்தை இன்னும் நிறைய பேரு மனப்பாடம் பண்ணி தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் யாருக்கும் அவ்வளவா தெளிவா யாருமே இலக்கணம் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுது, சரியா? இலக்கிய முறைநடையை எப்படி நீங்க மனப்பாடம் பண்றீங்களோ அதே மாதிரியான ஒரு மனப்பாடத்தை தான் நீங்க இலக்கணத்துக்கும் சில பேர் கொடுக்குறாங்க அப்படின்றது. ஸோ அப்ப 85 மார்க், 100க்கு 85 மார்க் வந்து உங்களுக்கு இலக்கணம் அப்படின்றப்ப இந்த மார்க்கை நீங்க எவ்வளவு ஈஸியா வாங்கலாம், புரிஞ்சு படிச்சாலே வாங்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தமிழ் எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணணும், இல்ல 90+ வாங்கணும் அப்படின்னாலே இலக்கணத்தை புரிஞ்சு படிக்கணும், ரொம்ப புரிஞ்சு படிக்கணும், சரியா? சோ அது மட்டும் இல்லாம நமக்கு கொடுக்க போற டாபிக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்றும் பெரிய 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 டாபிக்ஸ் இல்லை, ரொம்ப சிம்பிளா இது வரைக்கும் நம்ம பேசிட்டு வந்த, இது வரைக்கும் நம்ம பேச்சு மொழியாவோ எழுத்து மொழியாவோ எழுதிட்டு வந்த அந்த விஷயங்களை தான் நம்மளுக்கு என்ன கொடுக்க போறாங்க, இப்போ நமக்கு கொடுக்க போறாங்க, சரியா? சரி, இதுல பாருங்க என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இலக்கணம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே 25 கேள்விகள் கேட்க போறதா சொல்லியிருக்காங்க. சோ இதுல என்னென்ன எழுத்துக்கள்? பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு தெரியும் இல்லையா? சோ இப்ப வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக எழுதிரும். சந்திப்பிழைன்றது இந்த எந்தெந்த இடத்துல இக்கு போடுவோம், இச்சு போடுவோம், மிஸ் பண்ணதை கண்டுபிடிங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த டாபிக் தான் சந்திப்பிழை அப்படின்றது. ஓகே, சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருக்க டாபிக் என்ன? குறில் நெடில் வேறுபாடு. சோ தெரியுமா? நிறைய பேருக்கு இது தெரியறது இல்ல. குறில் நெடில் வேறுபாடுலாம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் கேக்குறீங்க. ஒண்ணும் கிடையாது. இப்ப தொடுனா என்னது? தொடுனா டச் பண்றது, ஓகேவா? டச். இதே தோடுனா என்னது? கம்மல், அவ்வளவுதான், சரியா? இந்த மாதிரி தோன்றது குறில், தோன்றது நெடில். சோ இந்த மாதிரி குறிலும் நெடிலும் மாறுபடக்கூடிய இடங்கள்ல சில இடங்கள்ல என்ன ஆகும்னா அதோட பொருள் மாறுபடும், சரியா? அந்த மாதிரியான விஷயங்களையும் பார்க்க சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? சரி, அடுத்ததா மயங்கொலிகள். சோ இந்த மாதிரி லகர ழகர வேறுபாடு, நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, இதுல இருந்து இது வரைக்கும் நம்ம படிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு டாபிக் இருக்கு. என்ன டாபிக்னு பாத்தீங்கன்னா மயங்கொலிகள். ஓகே, மயங்கொலிகள். மயங்கொலிகள்னா என்னன்னா, இப்ப வந்து நம்ம இது என்னதுப்பா? இதுவும் நா. இது என்னது? இதுவும் நா தான். இது என்னது? நா. ஓகே, சோ இதுவும் லா, இதுவும் ழா, இதுவும் ழா, இதுவும் ரா, இதுவும் ரா, கரெக்டா? சோ இததான் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா மயங்கொலிகள். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே மாற்றமுடைய எழுத்துக்கள். சின்ன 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 டிஃபரன்ஸ் தான் இருக்கும் அதுல. ஓகேவா? சோ உச்சரிப்பில் சிறிதளவு மாற்றமுடைய எழுத்துக்களை தான் மயங்கொலிகள்னு சொல்றாங்க. தமிழ்ல அப்படி பாத்தீங்கன்னா 8 மயங்கொலிகள் இருக்கு. ஓகே, இது மூணையும் நான் தான் சொல்றோம், இது மூணையும் லான் தான் சொல்றோம், இது ரெண்டையும் ரான் தான் சொல்றோம். சோ ஒரே மாதிரியா சின்ன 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 வேறுபாடு இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மயங்கொலிகள். ஓகே, அப்ப அந்த மயங்கொலிகள் ஒவ்வொரு எழுத்துக்கும் எப்படி நம்ம உச்சரிக்கிறோம்? ஓகேவா? ஒவ்வொரு எழுத்துக்கும் பேர் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இது தன்னகரம்னு சொல்லுவாங்க, இது ரன்னகரம், இது டன்னகரம், வகரலகரம், நகரலகரம், மகரழகரம். சோ இதை தாண்டி பொதுலகரம், சிறப்பழகரம் கூட இருக்கு. ஓகே, சோ அடுத்ததா இடையினரகரம், வல்லினரகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு. அதே மாதிரி இந்த எழுத்துக்கள் எல்லாம் எங்க இருந்து உச்சரிக்குது, எங்க இருந்து பிறக்குது அப்படின்றதையும் கேக்குறாங்க. சரியா? அதுதான் இதுல இருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக். அடுத்ததா இணை எழுத்து. இணை எழுத்துலாம் நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு நெடில் எழுத்திற்கும் அதற்கு இனமான குறில் எழுத்து, இணை எழுத்து அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதேதான். ஓகே, அடுத்து சுட்டெழுத்துனா என்ன, வினா எழுத்துனா என்ன? சுட்டெழுத்து எத்தனை இருக்குவா? சுட்டெழுத்து நம்மளுக்கு 3 இருக்கு. என்னது? ஆ, இ, உ. ஒரு பொருள் பக்கத்துல இருந்துச்சுன்னா இ, தூரத்துல இருந்துச்சுன்னா ஆ, ரெண்டுக்கும் நடுவுல இருந்துச்சுன்னா உ, அவ்வளவுதான். சரியா? இது இதுனா பக்கத்துல இருக்குது, இது இதே தூரத்துல இருந்துச்சுன்னா அது அப்படின்னு சொல்லுவோம். சரியா? சோ இந்த மாதிரியா இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? சோ யாருக்காவது ஏதாவது புரியாம இருக்கா? புரியாம இருக்கா? சரி பாருங்க. அதுக்கப்புறமா வினா எழுத்து. வினா எழுத்து மொத்தமா 5 இருக்கு. சோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 தான் என்ன சொல்றாங்கன்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, சோ அந்த வினா எழுத்துக்கள்லாம் என்ன, அதுல சொல்லுக்கு முதல்ல வர்றது என்னது, அகவினானா என்ன, புறவினானா என்ன அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். ஓகேவா? சோ இப்ப புரியுதா? அப்ப இது வரைக்கும் சிலபஸை பார்த்து என்னடா இது அப்படின்னு புரியாம இருந்தவங்களுக்கு கூட இதுல ஒரு கிளியரன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும். சரியா? அடுத்ததா வேர்ச்சொல். வேர்ச்சொல்ன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். சரியா? சோ இப்ப ஒரு வேர்ச்சொல்ன்றது என்னன்னா, இப்போ ஒரு மரம் வளர்றதுக்கு எப்படி மூலாதாரமா வேர் பகுதி இருக்கோ, ஏன்னா வேர் பகுதியில இருந்துதான் அந்த மரமே ஆரிஜின் ஆயிருக்கும். கரெக்டா? அதே மாதிரிதான் இங்க ஒரு முழு சொல் உருவாக ஒரு சின்ன சொல்லுதான் அடிப்படையா அந்த அடிப்பகுதியா இருந்திருக்கும். சரியா? அப்படி இருக்க சொற்களை தான் வேர் சொற்கள்னு சொல்றாங்க. சரியா? சோ நிறைய பேருக்கு இது தெரியும். இன்கேஸ் தெரியல அப்படின்னா இப்ப நான் ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்றேன், இதை பாருங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வாழ்ந்தான். சரி, வாழ்வான், இதோட வேர்ச்சொல் என்னமா? வாழ்வான், இதோட வேர்ச்சொல் என்ன?
வாழ்வான், இதோட வேர்ச்சொல் என்ன? கைஸ் ஆன்சர் பண்ணுங்க. வாழ்வான், இதோட வேர்ச்சொல் என்ன? வாழ். சரியா? இருக்கிறதுலயே அதை மேலும் பிரிக்க முடியாத அளவுக்கு சின்ன வார்த்தை எது இருக்கோ அதுதான் என்னது? வேர்ச்சொல். அடுத்து படித்தான். படித்தான், படின்றது வேர்ச்சொல். சரியா? சிரிக்கிறாள், சிரிக்கிறாள், சிரின்றது வேர்ச்சொல். ஓகே, சரியா? இப்ப வாழ்த்தினான், வாழ்த்தினான். சோ இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? சிரித்தான் வரைக்கும் சொல்லிட்டீங்க. வாழ்த்தினான், இதோட வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? ஓகே, வாழ் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த வாழ்னு சொல்றது தப்பு. ஏன்னா வாழ்ன்றது லிவிங்க குறிக்குது. சரியா? வாழ்றது. ஓகே, பட் இங்க வாழ்த்துன்றது விஷஸ குறிக்குது. ஓகேவா? விஷ். அப்ப இதுவும் வேற, இது வேற வெர்பு, இது வேற வெர்பு. சரியா? அப்ப இங்க வாழ் அப்படின்றது வேர்ச்சொல் கரெக்ட். ஆனா அங்க வாழ்னு அது கரெக்டான்னு கேட்டா தப்பு. அங்க என்னது? வாழ்த்து. இங்க வாழ்த்து அப்படின்றதான் கரெக்ட். புரியுதா? சோ என்ன மாதிரி இதை எடுக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? ஓகே, சரி, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா